கவிதை தொகுப்பை வெளியிட்ட நம் பகுதியை சார்ந்த எழுத்தாளர் பேராசிரியர் கவிஞர் திரு இளமாறன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
என் உரையை தொடங்குவதற்கு முன்னால் மோகனசுந்தரம் ஐயா மிக சிறப்பாக ஆங்கில கவிதைகளை பற்றி பேசினார். ஆங்கில பேராசிரியர் என்ற கர்வத்தில் நானும் ஒரு கவிதையை கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ராபர்ட் ஃப்ராஸ்ட் எழுதிய The Stopping by Woods by Snowy Evening. ஐயா ஒரு நான்கு ஒரே ஒரு நான்கு சொல்லிட்டு என்னுடைய தலைப்புக்கு செல்கிறேன். மிக அழகாக எழுதியிருப்பார். அந்த குதிரையில் அந்த இந்த போயட் கவிஞன் போவார். சுற்றி இரு பக்கமும் அப்படியே மரங்கள் அப்படியே கலந்து இருக்கும். அப்படியே பனி பொழிஞ்சு அப்படியே பனி அப்படியே பொழியும். அந்த குதிரை வந்து பேசுவார், குதிரைகிட்ட பேசுவார். அந்த குதிரை கேட்கும், ஏன் இங்கே நிற்கிற? குதிரை பேசும். அது அவனுக்கு தெரியும், இல்லை ஏதோ ஒரு மனநிலையில் இருக்கிறான் போல, அதான் வந்து குழப்பத்தில் இருக்கிறான் போல, அதான் வந்து இங்கே நிற்கிறான் போலன்னு சொல்லிட்டு உடனே அந்த கடைசியாக கவிதையை நாலு வரியில முடிப்பார். The woods are so dark and lonely indeed, but I have a promise to keep. Miles to go before I sleep, miles to go before I sleep. இந்த நான்கு வரியினை சொல்லிக்கொண்டு நான் என் தலைப்புக்குள் செல்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நாம் இங்கே புத்தக பிரியர்களாக புதுமையை கற்றுக்கொள்வதற்காக, உண்மை எது பொய்மை எது என்ற அறிவை பெற்றுக்கொள்வதற்காக, எப்படி புத்தகத்தில் எழுதப்படும் எழுத்துக்களை போல் நாம் வாழ்க்கை என்னும் ஏட்டில் எழுத இங்கே இணைந்திருக்கிறோம் என்று கூறி நான் இந்த தலைப்பினை தொடங்குகிறேன், உரையினை தொடங்குகிறேன். உரிமைக்காக, உணர்வுக்காக, கொள்கைக்காக, வாழ்க்கைக்காக, கல்விக்காக போராடுபவர்களை நாம் போராளி என்றால் தோழர்களே, இந்த உலகில் மக மிக மகத்துவமான போராளி இருக்கக்கூடியவர்கள் எழுத்தாளர்கள் மட்டுமே. காரணம், அவர்களுடைய எழுத்துக்கள் தான் இன்றைய விடியலாகவும், இன்றைய எழுத்தாளர்களின் எழுத்துக்கள் தான் நாளைய விடியலாகவும் இருக்கிறது. நான் ஆசிரியனாக மாணவர்களை கற்பிக்க பல நூல்களை படிக்க படிக்க உலகத்தின் இந்த உலகத்தின் உண்மைகளையும் அபத்தங்களையும் அதை ஒழித்து வைத்த அசுந்த அசுத்தங்களையும் இந்த உலகம் கண்முன்னே காட்சியளித்தது. கல்வி என்பது நாம் இன்று தவறாக புடிச்சு புரிந்து கொண்டிருக்கிறோம். நான் சார் பத்து அப்படியே நூறு மார்க் எடுத்துட்டு நல்ல வேலையில போய் ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டு அதுல வா அதுல பெறுறது தான் கல்வியா? உண்மையில் அது இல்லை. அது இன்றைக்கு தேவையும் இல்லை. நல்ல மனிதனாக, நல்ல குணங்களோடு, நல்ல நற்செயலோடு, சிந்தனையோடு, மனித நேயத்தோடு நாம் வாழ நாம் கல்வியோடு சேர்ந்து பல புத்தகங்களை படிக்க வேண்டி இருக்கிறது. அதுதான் இன்றைக்கு தேவையான கல்வியும் கூட. அது சரி சார், புத்தகங்களை எதுக்கு சார் படிக்கணும், எதுக்கு படிக்கணும்? மறந்து மறந்து விடாதீர்கள், புத்தகம் என்பது நம் கண்ணாடியினை போன்றது. நம்மை சுற்றி இருக்கும் பல விஷயங்களை அது அழகாகவும் தொன்மையாகவும் உண்மையாகவும் பளிச்சிட வைக்கும் வகையில் காண்பிக்கும். அந்த உண்மை என்ன என்பதை நான் பின்வரும் கூறுகிறேன்.
மனிதர்களிடம் உரையாடுவதை விட நான் புத்தகங்களிடம் உரையாடுவதை நான் விருப்பமாக கொண்டவன். மன்னிக்க வேண்டும், என் குடும்பங்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க, தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா மனிதர்களை விட புத்தகங்கள் நல்ல அறிவினையும் அறிவுசார் சிந்தனைகள் தரக்கூடியது என்று நான் நம்பக்கூடியவன். அப்படி உரையாடும் போது நான் புத்தகம் ஒன்று கேட்டேன், டேய் உன்னை ஏன்னா நான் படிக்கணும், ஏன் நான் உன்னால் என்ன பண்ண முடியும், நீ என்ன செஞ்சிருவ சமுதாயத்தை கேட்டப்ப அந்த புத்தகம் திரும்பி என்னிடம் சொன்னது, என்ன செய்திட முடியாது என்று. உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் என்னிடம் பதில் உண்டு, நீ கேள் என்று கூறியது. அப்படியா, நம்ம தான் கர்வமிக்கவங்களாச்சு, விழுப்புரம் சொல்ல சொல்லவே தேவையில்லை. அப்படி என்ன செஞ்சிருவ சொல்லி கேட்டேன். சரி, வாழ்க்கைன்னா என்ன, வாழ்க்கை எத்தகையது என்று கேட்டேன். அந்த புத்தகம் ஒரு புத்தகத்தை எடுத்து என் கையில் கொடுத்தது. அந்த புத்தகத்தின் பெயர் வெயிட்டிங் ஃபார் காடோட் எனக்கூடியது. எழுதியது சாமுவேல் பெக்கெட். அது அவார்டு வாங்கியது, நோபல் பரிசு அவார்டு வாங்கியது அந்த புத்தகம். அந்த புத்தகத்தில் படிக்கும் பொழுது நான் புரிந்து கொண்டேன், தோழர்களே, நான் சொல்லக்கூடிய வரிகளை மிக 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 முக்கியமான மனதில் பதித்துக் கொள்ளுங்கள். அவன் அந்த பிறப்பை நோக்கி பிறப்பை பற்றி அவன் வர்ணிக்கிறான். She gave birth astride of grave. அதாவது ஒரு பெண்ணானவள் ஒரு சவப்பெட்டியின் இடையே இரு பக்கமும் காலை வைத்துக் கொண்டு பாதி அமர்ந்தபடி குழந்தையை பெற்றெடுக்கிறார். Light glimpse one, then all dark again. அப்படி பிற அப்படி அந்த கருவில் இருந்து கீழே பிற கீழே விழக்கூடிய அந்த குழந்தை நேராக கல்லறை நோக்கி செல்கிறது. அந்த செல்லக்கூடிய அந்த ஒரு நொடிதான் வாழ்க்கை. தோழர்களே, நண்பர்களே, நாம் ஒவ்வொரு நொடியையும் நாம் செல எப்படி செலவிட்டுக் கொண்டு இருக்கிறோம் என்று எண்ணி பாருங்கள். அந்த புத்தகத்தை படித்த பின் நான் ஒவ்வொரு நொடியையும் நான் மிகவும் மரியாதையாகவும் மிகவும் உன்னதமாகவும் நான் அதை கடந்து செல்ல செல்ல வேண்டும் என்று எண்ணுகிறேன், எண்ணிக்கொண்டிருக்கிறேன். நான் அதை உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். சரி, அடுத்தது கேட்டேன். சரி, மக்கள் ஏன் ஒரு பக்கம் அழுகுறாங்க, சிரிக்கிறாங்க, ஒரு பக்கம் ஒரு பக்கம் பிறக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இறக்குறாங்க, என்னடா இதுன்னு அந்த புத்தகத்திடம் கேட்டேன். அதுக்கு அந்த புத்தகம் சொல்லுச்சு, நீ அதே புத்தகத்துல அறுபத்தி ஐந்தாவது பக்கத்துல போய் பாரு, உனக்கான பதில் இருக்குன்னு சொல்லுச்சு. நண்பர்களே, நான் படித்தேன் அந்த புத்தகத்தை. அதே அறுபது பக்கத்தில் ஒரு வரி இருந்தது. Tears in the universe are distributed equal quality. இந்த இந்த பிரபஞ்சத்தில் கண்ணீர் என்பது உலகம் முழுக்க, இந்த பிரபஞ்சம் முழுக்க நிறைந்து இருக்கிறது. When someone stops somewhere, somewhere someone starts. ஒரு பக்கம் ஒரு கண்ணீர், ஒருவனின் மனிதனின் கண்ணீர் நிற்கும் பொழுது மறுபக்கம் இன்னொருவனின் கண்ணீர் தொடங்குகிறது. தோழர்களே, அந்த கண்ணீரை எடுத்துவிட்டு இங்கே பிறப்பை போட்டு பாருங்கள், பொருள் தரும். இறப்பை போட்டு பாருங்கள், பொருள் தரும். என்ன உங்களுக்கு அத்தனை மகிழ்ச்சியோ துன்பமா கேள்வி, அத்தனை கேள்விக்கு பதில் போட்டு பாருங்கள், ஒரு மிக அற்புதமான பொருள் தரக்கூடியது இதுதான் ஐயா புத்தகம். இத்தகைய புத்தகத்தை நாம் வாசிப்பதை நாம் மறந்து விட்டோம். சரி, நான் உள்ள செல்கிறேன். சரி, அடுத்த கேள்வி கேட்கிறான் அந்த புத்தகத்திடம். சரி, நான் சொல்லிட்டேன், ஏன்னா மக்கள் எல்லாம் பாலினம் புரிஞ்சிருக்கிறாங்க. நான் ஆண்கள் பெண்கள், பெண்கள் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள், பெண்கள் ஆண்கள், ஆண்கள் உயர்ந்தாலும் சொல்கிறோமே என்று யார் சிறந்தவர்கள் கேட்கும் பொழுது, நீ யார் சிறந்தவன் என்று தேடுறதுக்கு முன்னாடி நீ போய் இந்த ரெண்டுத்துலையும் இல்லாமல் மூன்றாவதா ஒரு பாலினம் இருக்காங்க, அவங்கள பத்தி படின்னு சொல்லுச்சு.
தோழர்களே, அந்த புத்தகம் என் கையில் கொடுத்த ரெண்டு புத்தகம், ஒன்றது மீ கிர்ஜா மீ லக்ஷ்மி, அது அது ஒரு தலைப்பு, அது ஒரு புத்தகத்தின் பெயர். மற்றொரு புத்தகம் I am வித்யா. நீங்கள் நம்பினால் நம்புங்கள், அந்த புத்தகம் மூன்றாம் பாலினத்தலை பற்றிய சிந்தனையையும் அதில் பற்றிய ஒரு உணர்வுகளையும் முற்றிலுமாய் மாற்றியது. உண்மை சொல்ல வேண்டும் என்றால் நாம் படும் கஷ்டங்களை விட, நாம் படும் துயரங்களை விட அவர்களின் துயரம் சொல்லடங்காத அளவுக்கு இருந்தது. ஔவையார் அழகாக கூறியிருப்பார் அவர்களின் பாடலில் பாடலில் எது அரிது எது கொடுமை, இந்த அரிதிலும் கொடுமையிலும் இல்லாத மிக வலிமையான சமூகத்தின் வலியோடு உணர்வின்றி உயிரின்றி வாழ்க்கையின்றி அடையாளமின்றி தவிக்கும் இந்த மனிதர்களில் பார்க்கும் பொழுது நாம் எவ்வளவு பாக்கியசாலிகள் என்று நாம் உணர்ந்து கொள்ள. ஜார்ஜ் ஆர்வெல் எழுதிய அனிமல் ஃபார்ம் என்ற புத்தகம், அதில் மிக அழகாக ஒரு வரி இருந்தது. தோழர்களே, இந்த வரியை நீங்கள் மறுபடியும் இந்த வரியை நீங்கள் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். ஆல் are equal, இந்த உலகில் உள்ள அனைவரும் ஈக்குவல், சமம்தான். ஆனால் சம் ஆர் மோர் ஈக்குவல். ஆனால் ஒரு சிலர் இங்கே மோர் ஈக்குவல், அந்த சமநிலையை தாண்டி மனசுல இருக்காங்கப்பா. இந்த அதை சமநிலையை தாண்டி இருப்பவர்களை பற்றி தான் இன்னைக்கு அவ்வளோ படங்கள் வருது. வாழைன்னு கூறலாம், ஆஹ் பரியேறும் பெருமாள் சொல்லலாம், எண்ணற்ற படங்கள் சொல்லலாம். ஆனா இந்த அத்தனை படங்களிலும் இந்த அத்தனை எத்தனை படங்களையும் ஒன்றை இந்த பக்கம் வைத்து ஒரே புத்தகம் லிம்பாலே, சரண்குமார் லிம்பாலே எழுதிய அவுட் காஸ்ட் என்ற புத்தகத்தை இந்த பக்கம் வைத்தீங்கன்னா அது சொல்லக்கூடிய உணர்வுகளும் ஏற்றத்தாழ்வுகளும் எண்ணில் அடங்காதது. ஒன்றே ஒன்று மட்டும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். சரண்குமார் அது வந்து அவருடைய ஆட்டோபயோகிராஃபி, அது சுயசரிதம். அவர் எழுதியிருப்பார், சின்ன வயசுல அவங்களும் அவரும் அவங்களுடைய பெற்றோர்களும் சாணியை வந்து அள்ளி அதை துப்புரவு செய்யறது அவங்க வேலை. அப்படி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தலையை அள்ளி தள்ளி போறப்போ அந்த மழை வரும், மழையில வந்து அந்த சாணி வந்து அப்படியே முகங்கள்லாம் வழிஞ்சு போகும். அப்படி வழியிறப்போ சொல்லுவார், வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு அந்த சாதத்தை எடுத்து சோறை எடுத்து போட்டு எடுத்து வாயில வைக்கிறப்போ அந்த சாணியோட வாசத்தோடு சேர்ந்து வாசம் அடிபடிடுங்க, வாசத்தோடு சேர்ந்த சோற்றம் உள்ள பக்கம் சொல்லியிருக்காரு. இந்த இந்த நாம் மனிதர்களையும் மக்களிடம் இருக்கும் ஏற்றத்தாழ்வினையும் புரிந்து கொள்ள, அவர்களின் உணர்வை உணர நமக்கு இருக்கும் ஒன்றே ஒன்று புத்தகங்கள் மட்டுமே. முதலில் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு புதிய நூலை படிக்கும் பொழுது அது புதிய உலகிற்கு கொண்டு செல்கிறது. அந்த உலகிற்கு அறியாமை என்ற இருளை நீக்கி அறிவொளி என்ற முற்போக்கு சிந்தனையை ஒளியினை கொண்டு செல்ல உதவுகிறது. கடைசியாக சொல்ல விரும்புகிறேன், இன்றைக்கு இன்றைய உலகம் எப்படி இருக்கின்றன, கதைகளை எல்லாம் உண்மையாகவும் உண்மைகளை எல்லாம் கதையாகவும் என்ன துடிக்கிறது, மாற்ற துடிக்கிறது. நண்பர்களே, நாளைய உலகம் எப்படி இருக்க போகிறது என்பதற்கும் இன்றைய உலகம் எப்படி இருக்கிறது என்பதற்கும் நேற்றைய உலகம் எப்படி இருந்தது என்பதற்கும் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் நாம் அப்படி வாழ்ந்தோம் என்பதற்கான பதில் புத்தகங்களில் மட்டுமே இருக்கிறது. நீங்கள் தலை குனிந்து படித்தால் நாளை நாளை நம்ம சமுதாயம், நமது மனித நேயம் தலை நிமிர்ந்து வாழும் என்று கூறி படியுங்கள், புத்தகத்தை வாசியுங்கள், படித்ததை பிறருக்கு கூறுங்கள் என்று கூறி விடைபெறும். நன்றி, வணக்கம்.